ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய திறமைய பயன்படுத்த முயற்சிகள் செய்யுங்க. உங்களுக்கு உதவி வெளியில இருந்து கிடைக்காது. உங்களுக்கு உள்ள ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு புதையலே இருக்குது. அதை நீங்க என்னைக்கு உங்களை நீங்க அறிஞ்சுக்கிறீங்களோ அந்த அறிவின் மூலமா அந்த புதையலை கண்டுபிடிச்சு அதன் மூலமா உங்க வாழ்க்கைய நீங்க சிறப்பா கொண்டாடலாம். உதவிகள் அப்படின்றது அடுத்தவங்க கிட்ட கையேந்தும் நிலையில இருக்கவே கூடாது. எனக்கு சாயப்பா எந்த மூலமா உதவிகள் செய்கிறாரு அப்படின்னா, என்னுடைய தொழில்கள் மூலமா உதவி செய்கிறாரு. நான் எந்த தொழில் செய்கிறேனோ அதை அவர் ஆசீர்வதிக்கிறாரு. என்னுடைய முழு திறமையையும் பயன்படுத்தி அது மூலமா எனக்கு உதவிகளை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. ஸோ நிறைய பேருக்கு புரியல, உங்களுக்குள்ளேயே அந்த உதவிகள் இருக்குதுன்னா அது எப்படி, எங்க, எப்படி கிடைக்கும் அப்படின்னு பல பேர் பலமா யோசிக்கிறீங்க.
உங்களுடைய திறமைகளை வைத்து உங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து அதன் மூலமா பயன் அடைகிறவர்கள் உங்களுக்கு ஒரு வியாபார நிமித்தமாகவோ இல்லை ஒரு தொழில் நிமித்தமாகவோ உதவிகளை செய்வார்கள். இந்த உதவிதான் ஒரு மனுஷனுக்கு தேவை. இங்க எத்தனையோ மனிதர்களுக்கு லட்சக்கணக்கில் திறமை இருக்கு. நாம நினைக்கிறோம் நமக்கு திறமை இல்லை, நமக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு. நாம எத்தனை பிறவிகள் எடுத்திருப்போம், அத்தனை பிறவிகளோட தெய்வத்தோட வழிபாடு எவ்வளோ இருந்திருக்கோ, தெய்வத்தோட ஆசீர்வாதம் எவ்வளோ இருந்திருக்கோ, அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம் எல்லாமே நமக்கு கிடைக்குதுன்ற நம்பிக்கையோட உங்க திறமையையும் உங்க அறிவையையும் முழு அளவுல பயன்படுத்தினா நமக்கு வெளியில இருந்து கிடைக்கக்கூடிய உதவிகள் கிடைக்காதா என்ன? ஸோ வாழ்க்கையில என்னைக்குமே நமக்கு அந்த நம்பிக்கையும் எனக்குள்ள ஒரு சக்தி இருக்குதுன்ற அந்த மன நிலையும் எனக்குள்ள உதவிகள் என் திறமையின் மூலமா கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் மனசுல வச்சு நீங்க வெற்றி நடை போடுங்க. ஆரம்பத்துல பல சறுக்கல்கள் இந்த கர்மா அப்படின்னு பண்ணும். ஆனா ஃபீல் பண்ணாதீங்க. வெற்றி அப்படின்றது இறுதியில் உங்களுக்கே. உங்க கூட எத்தனை பேரு ஓட்ட பந்தயத்துல வராங்கன்னு நினைக்காதீங்க. நமக்கு பின்னாடி இத்தனை பேரு, நமக்கு முன்னாடி இத்தனை பேரு, நம்ம பக்கத்துல இத்தனை பேரு, எதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். உங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களை யாரும் துரத்தவும் இல்லை, உங்களுக்கு முன்னாடியும் யாரும் இல்லை. முழு கவனமும் உங்க மேல மட்டும்தான் இருக்கணும். கவனம் செதறிச்சு அப்படின்னா நாம எந்த ஒரு வெற்றியையும், சாதாரண வெற்றியை கூட நம்மால பெற முடியாமலே போயிடும். ஆனா நம்மளுடைய முழு கவனமும் நமக்குள்ள கொண்டு வந்தா எவ்வளோ ஒரு கடினமான விஷயமா இருந்தாலும் அது உங்களால எளிதில் வெற்றி பெற முடியும். எளிதில் ரொம்ப சிம்பிளா நீங்க செஞ்சுரி அடிக்கலாம்.
டெண்டுல்கருக்கு பேட்டிங் வந்து பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதுக்கு கீழே இருக்கக்கூடிய பவுலர்ஸ் இருக்காங்க பாருங்க, ஹர்பஜன் சிங் இவங்கெல்லாம், இவங்க ஆடி இருப்பாங்க இல்லைன்னா சொல்லலை, ஆனாலும் சொல்றேன், அவருடைய அந்த பெர்ஃபார்மன்ஸ் இவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்க தனி, அவங்க தனி. அப்ப நீங்க ஆடும்போது ஒரு பேட்ஸ்மேனா இருந்தும் 100 ரன் எடுக்கலாம், ஒரு பவுலரா இருந்தும் அத்தனை விக்கெட்டையும் நீங்க எடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு திறமைகள் அப்படின்றது அதிகமா இருக்குது. இது எத்தனை பேருக்கு இதை நம்புறீங்கன்னு தெரியல. ஏன் நம்புறது கஷ்டம் தெரியுமா? உங்களை அது மாதிரி உருவாக்கிக்கிட்டாங்க மற்றவங்க எல்லாம் சேர்ந்து. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அப்பாவி, நீ ஏமாளி, உன்னை நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு காரணமே இது அது அப்படின்னு சொல்லி உங்களை பல பேர் சூழ்ந்துட்டாங்க. அதனால நம்ம சிக்கிக்கிட்டோம். இப்ப சிக்கிக்கிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லும் போது அங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணணுமா? இல்ல நான் சிக்கிட்டேன், நான் தப்பிக்க முடியாது, அதாவது தப்பிக்க வழி இருந்தும் நான் தப்பிக்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? ரெண்டுல எது சொல்லுவீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, நாம சிக்கிக்கிட்டோம் அப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதான்னு நம்ம பார்க்கிறோம். தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குதுன்னா அந்த வழியை நாம முழு முயற்சியோட அங்க இருந்து தப்பிச்சா மட்டும்தான் நாம சந்தோஷமா ஒரு வெற்றிகரமா மனுஷனா இந்த உலகத்துல வாழ முடியும். ஸோ இதுதான் உங்களுக்குள்ள தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். பல பேர் உங்களை குழப்புவாங்க. நேற்று கூட ஒரு சைராம் சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு இடத்துக்கு போய் ஒர்க் இது பண்ணுறேன், ஒரு லேர்ன் பண்ணுறேன், அங்கே வந்து எனக்கு சொல்லி கொடுக்குறவங்க இது மாதிரி வீட்டுக்குள்ள ஹால்குள்ள சாமி ரூம் இருந்தா உங்க வீட்டில் பிரச்சனை வராதுன்னு சொன்னாங்க. அப்புறம் ஹாலில் வந்து சாமி ரூம் வச்ச உடனே எனக்கு பிரச்சனையே இல்லை. ஸோ பிரச்சனைக்கும் ஹாலுக்கும் என்ன சம்பந்தம்?
அது எப்படி கர்மா தீர்ந்துடும்? ஸோ இது மாதிரி பல பேர் உங்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அதை மாத்து, இதை மாத்து. நம்ம மனசுல அப்பா பிரச்சனை இல்லைப்பா மாத்தியாச்சு அப்படின்னு நினைக்கிறதால பிரச்சனை இல்லாம இருக்கும். ஆனா பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வை நீங்க கொடுக்காத வரைக்கும் அது கொஞ்சம் அமைதியா இருக்கிறது மறுபடியும் பாய்வதற்காக கூட இருக்கும். அப்ப நாம மறுபடியும் பூஜை நம்ம மாத்திடுவோமா என்ன? ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு மூட நம்பிக்கையை பேஸ் பண்ணி வாழ்க்கைய கெடுத்துக்கிட்டவர்கள் பலர். ஸோ எதிர்த்து நின்று போராடு, ஒரு ஒரு அடியும் உனக்கு வெற்றியே. ஸோ எதிர்த்து நின்று போராடும் போதுதான் நம்மளுடைய திறமை, நம்ம உழைப்பு, நம்ம பலம், நம்ம பலகீனம், இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். ஸோ எதிர்த்து நின்று போராடி வெல்வோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் என்னது? எதிர்த்து நின்று போராடுவேன். இதுதான் இன்னைக்கு வாக்கு தத்துவம். எதிர்த்து நின்று போராடுவேன். எதிர்த்து நின்று போராடினா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில இழந்த அத்தனையும் பல மடங்கு திரும்ப பெறுவீர்கள். ஸோ இதை என்னைக்குமே மனசுல ஆழமா வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி அவசியம்னு நினைச்சா மட்டும் போதாது, வெற்றிக்கு உண்டான வழிகளை கண்டுபிடிச்சி நம்ம பாதையை செலுத்தணும்னா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.